வணக்கம். இன்று நாம் புலிப்பாணி சித்தர் ஜோதிடக் கூறுகளின் அடிப்படையில் ஜாதகத்தில் குருபகவான் 6, 8, 12 ஆம் இடங்களில் நின்றால் என்ன பலன்கள் ஏற்படும் என்பதை பார்க்கப் போகிறோம். சித்தர்களின் கணிப்புகள் எப்போதும் ஒளிந்து காணும் உண்மைகளை வெளிக்கொணரும். அதில் புலிப்பாணி சித்தரின் பார்வை மிகவும் ஆழமானது. முதலில் குரு ஆறாம் இடத்தில் ஆறாம் பாவம் பகைவர், நோய், கடன் போன்றவற்றை குறிக்கும். புலிப்பாணி சித்தர் கூறுகிறார், அறிவை அழிக்கும் இடமிது. குரு இங்கு நின்றால் பகை நெருக்கம் உண்டாகும். அதாவது நண்பர்கள் கூட பகையாக மாறக்கூடும். கடன் சுமை அதிகமாகலாம். நீதிமன்ற அல்லது வழக்குப் பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆனால் குரு ஒரு சுபகிரகமாதலால் இத்தகைய இடத்தில் இருந்தாலும் கடைசியில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். அவரது கிரகம் சிரமம் மூலம் ஞானத்தை தருகிறது. அடுத்து குரு எட்டாம் இடத்தில். எட்டாம் பாவம் மரணம், மரபு, ரகசியம் ஆகியவற்றை குறிக்கும். புலிப்பாணி சித்தர் சொல்கிறார், 8 எய்தினால் எடுக்கும் ஜீவன் குறையும். இங்கு குருவின் ஒளி மறையும். அதாவது வாழ்க்கையில் திடீர் மாற்றங்கள் ஏற்படலாம். எதிர்பாராத வீழ்ச்சிகள், நஷ்டங்கள், உடல் நலக் குறைபாடுகள் இருக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் இந்த இடம் ரகசிய அறிவைத் தரும். தியானம், தத்துவம், ஆன்மீகம் ஆகியவையில் மேன்மை ஏற்படும். இவர்கள் வாழ்க்கையின் ஆழத்தை உணரக்கூடியவர்கள் ஆகிறார்கள். இப்போது குரு 12ஆம் இடத்தில். 12ஆம் பாவம் இழப்பு, செலவு, வெளிநாடு மற்றும் மோக்ஷத்தை குறிக்கும். புலிப்பாணி சித்தர் கூறுகிறார், 12 பயனில்லை, பக்தியும் தவமுமாகும். இங்கு குரு இருந்தால் பணவிழப்புகள், அதிக செலவுகள், உறவுகளில் தூரம், ஆன்மீகம் மீது ஈர்ப்பு, வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள், வணிகத்தில் செலவுகள் அதிகமாகும். ஆனால் இதன் மறுபக்கம் துறவரம், பக்தி மற்றும் ஆன்மீக உயர்வு ஏற்படும். ஒரு தாண்டவம் பின் அமைதியாகும் போன்று வாழ்க்கை ஓர் ஆன்மீக பயணமாக மாறும். முடிவாக 6, 8, 12 ஆகிய இடங்கள் சாதாரணமான இடங்கள் அல்ல. ஆனால் குரு ஒரு ஞானதாதா. அவர் எங்கு நின்றாலும் வாழ்க்கையில் பாடம் கற்றுத்தான் விடுவார். புலிப்பாணி சித்தர் சொல்லும் இந்த வார்த்தைகள் நமக்கே உரியது. துன்பம் தரும் இடம் எனினும் தூய்மை தரும் இடமாய் மாறும். குரு இருக்கிற இடம் விட்டுவிடமாட்டார். அதனால் குரு 6, 8, 12 இருந்தாலும் பயப்பட வேண்டாம். அவர் தரும் சிரமம் இறுதியில் நமக்கே ஒரு நன்மையாய் முடியும்.